சற்றுமுன் தமிழக அரசியலில் திடீர் திருப்பம். மேலும் மேலும் பலமாகி கொண்டே போகும் திமுக கூட்டணி. அதாவது இந்த வருடம் நடக்க இருக்கும் தமிழக சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, விஜயின் தமிழக வெற்றிக் கழகம், நாம் தமிழர் கட்சி என நான்கு முனை போட்டி ஏற்பட்டு இருக்கிறது. இதில் நாம் தமிழர் கட்சியை தவிர்த்து தேசிய ஜனநாயக கூட்டணி மற்றும் தவெக ஆகிய இரண்டும் மற்ற கட்சிகளுடன் கூட்டணி வைப்பதற்காக காத்திருக்கிறார்கள். இந்த நிலையில் தேமுதிக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் கோயம்பேட்டில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் சில தினங்களுக்கு முன்பு நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பொருளாளர் எல்.கே. சுதீஷ் மற்றும் மாவட்ட செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் தேமுதிக யாருடன் கூட்டணி சேர வேண்டும் என மாவட்ட செயலாளர்களிடம் கருத்து கேட்கப்பட்டது. அதற்காக மாவட்ட செயலாளர்கள் அனைவரிடமும் ஒரு படிவம் கொடுக்கப்பட்டது. அதில் திமுக, அதிமுக, தவெக, மற்றவை என குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த கட்சிகளில் எந்த கட்சியுடன் கூட்டணி வைக்கலாம் என்று ஏதேனும் ஒன்றை தேர்வு செய்து அதற்கான காரணத்தையும் குறிப்பிட்டு மாவட்ட செயலாளர்கள் கொடுக்க வேண்டும் என கூறப்பட்டு இருந்தது. மேலும் பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்கள் ஒரு பெட்டியில் செலுத்த வேண்டும் எனவும் கூறப்பட்டது. அதன்படி பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்களை அந்த பெட்டியில் மாவட்ட செயலாளர்கள் செலுத்தினார்கள். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், தேமுதிக யாருடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்பது குறித்து தேமுதிக மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து இருக்கின்றனர். தேமுதிக தொண்டர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் விரும்பும் கூட்டணியை தேமுதிக உறுதியாக அமைக்கும். தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளுமே தேமுதிகவின் தோழமை கட்சிகள்தான். அனைத்து கட்சிகளுமே தேமுதிக தங்களது கூட்டணிக்கு வர வேண்டும் என விரும்புகிறார்கள். எங்களை வரவேற்க தயாராக இருக்கிறார்கள். இதனால் உரிய நேரத்தில் சரியான முடிவை அறிவிப்போம். குறிப்பாக இந்த சட்டமன்ற தேர்தல் நேரத்தில் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்ற குரல் ஓங்கி ஒலிக்கிறது. அதற்கான சாத்தியமும் இருக்கிறது. கூட்டணி கட்சிகளும் அமைச்சரவையில் அங்கம் வகிக்க வாய்ப்புகள் ஏற்பட்டு உள்ளது. இந்த நிமிடம் வரை எந்த கட்சியுடனும் கூட்டணி உறுதியாகவில்லை. ஏற்கனவே அமைக்கப்பட்டுள்ள கூட்டணியில் இருந்து கட்சிகள் வெளியேறலாம், புதிய கட்சிகள் இணையலாம். தேமுதிக யாருடன் கூட்டணி சேரும் என்பதை தை மாதம் 1ஆம் தேதி பொங்கல் அன்று அறிவிப்போம் என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூறியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் ராஜ்யசபா எம்பி சீட் வேண்டும் என்பது ஏற்கனவே பேசப்பட்டது. அது ஒரு புறம் இருந்தாலும் தற்போது நடைபெறுவது சட்டமன்ற தேர்தல் என்பதால் எங்களுடைய முழு கவனமும் சட்டமன்ற தேர்தலை குறிவைத்துதான் இருக்கும் என்றும் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூறியிருந்தார். மேலும் இன்றைய அரசியல் சூழ்நிலையில் தேமுதிக எவ்வளவு பலம் வாய்ந்த கட்சி என்பதை காட்டிலும் அது எந்த கூட்டணியை தேர்வு செய்ய போகிறது என்பதே முக்கியமான விஷயமாக மாறி இருக்கிறது. அதற்கு காரணம் தமிழக அரசியலில் ஒரு பக்கம் திமுக தலைமையிலான ஆளும் கூட்டணி, மறுபக்கம் அதிமுக பாஜக இணைந்த எதிர்கூட்டணி. இந்த இரண்டிற்கும் நடுவில் நிற்கும் தேமுதிக தேர்தல் களத்தில் முடிவெடுக்கும் சக்தியாக பார்க்கப்பட்டு வருகிறது. இதில் திமுக தரப்பு ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து வைத்திருக்கிறது. அதிமுகவும் பாஜகவும் முழுமையாக ஒன்றிணைந்து அதனுடன் தேமுதிக போன்ற கட்சிகள் சேர்ந்தால் அது தேர்தலில் ஆளும் கூட்டணிக்கு பெரிய சவாலாக மாறும். குறிப்பாக மறைந்த விஜயகாந்த் அவர்களை வைத்து தேமுதிகவிற்கு இன்னும் மக்களிடையே ஆதரவு இருக்கிறது என்பதை திமுக நன்கு அறிந்து வைத்துள்ளது. அதனால்தான் தேமுதிக எதிரணிக்கு செல்லாமல் தடுக்க முயற்சிகளும் நடைபெற்று வருகிறது. ஆனாலும் திமுக கூட்டணியில் ஏற்கனவே பல கட்சிகள் கூட்டணியில் இருக்கிறார்கள். இருந்தாலும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தேமுதிகவை திமுக கூட்டணியில் இணைப்பதற்காக முயற்சிகள் மேற்கொண்டு வந்தார். மற்றொரு பக்கம் திமுகவுடன் கூட்டணி சேர்ந்தால் தேர்தலில் வெற்றி நிச்சயம் என்றாலும் தேமுதிக தனது தனித்த அடையாளத்தை மெதுவாக இழக்கும் என்று திமுக எதிர்க்கட்சிகள் கூறி வருகின்றன. அதோடு தேமுதிகவும் எம்எல்ஏ சீட் மட்டுமில்லாமல் மாநிலங்களவை உறுப்பினர் பதவி, கட்சியின் நீண்டகால பாதுகாப்பு, தேசிய அரசியலில் இடம் போன்ற விஷயங்களையும் கணக்கில் வைத்து முடிவு எடுக்க முயற்சி செய்து வருகிறது. இப்படி நெருக்கடியான சூழ்நிலையில்தான் தேமுதிக மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்டி இருந்தது. அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் கோயம்பேட்டில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பொருளாளர் LK Sudhish, தலைமை நிலைய செயலாளர் பார்த்தசாரதி மற்றும் கட்சி நிர்வாகிகள் பங்கேற்றனர். இதில் மாவட்ட செயலாளர்களிடம் யாருடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்பது குறித்து ஒரு படிவம் கொடுக்கப்பட்டு அதில் திமுக, அதிமுக, தவெக, மற்றவை என ஆப்ஷன்கள் கொடுக்கப்பட்டு அதில் ஒன்றை தேர்வு செய்து அதற்கான காரணத்தையும் குறிப்பிட வேண்டும் என்றும் கூறப்பட்டது. அதன்படியே மாவட்ட செயலாளர்களின் கருத்து தெரிவிப்பு படிவங்கள் அனைத்தும் ஒரு பெட்டியில் சேகரிக்கப்பட்டது. இந்த கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பிரேமலதா பேசினார். அதில் தேமுதிக யாருடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று மாவட்ட செயலாளர்களிடம் கருத்து கேட்டு இருக்கிறோம். அவர்களின் கருத்து ஒவ்வொரு மாவட்டத்தில் உள்ள அனைத்து நிர்வாகிகளின் கருத்தாக இருக்கும். தொண்டர்கள் விரும்பும் கூட்டணியை தேமுதிக அமைக்கும். ராஜ்யசபா சீட் என்பது ஏற்கனவே பேசப்பட்டது. அது ஒரு புறம் இருந்தாலும் இப்போது நடைபெறுவது சட்டமன்ற தேர்தல் என்பதால் எங்களுடைய முழு கவனமும் சட்டமன்ற தேர்தலை நோக்கிதான் இருக்கும். தேர்தல் நெருங்கும் நேரத்தில் புதிய அறிவிப்புகள் வெளியிடுவது இயல்பான ஒன்றுதான். இவை தேர்தலுக்காகவா என்று கேட்டால் எந்த கட்சியாக இருந்தாலும் இதுதான் நடக்கும். அதிலும் முக்கியமாக தேமுதிக கட்சி திமுக தலைமையிலான கூட்டணியில் இணைய வாய்ப்புள்ளதாக ஒரு தகவல் வெளிவந்துள்ளது. கடந்த தேர்தல்களில் அதிமுக மற்றும் பாஜகவுடன் கூட்டணி அமைத்த தேமுதிக தற்போது திமுகவுடன் கூட்டணி வைக்க வாய்ப்புகள் உள்ளது. இதற்கான முதல் கட்ட பேச்சுவார்த்தைகள் தற்போது ரகசியமாக தொடங்கியுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. மேலும் தேமுதிக சார்பில் இரட்டை இலக்கங்களில் தொகுதிகள் ஒதுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளதாகவும் கட்சியின் செல்வாக்கை நிரூபிப்பதற்கும் தொண்டர்களை உற்சாகப்படுத்தும் நோக்கத்திலும் அதிக இடங்களை பெறுவதில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் உறுதியாக இருப்பதாக கூறப்படும் நிலையில் திமுக கூட்டணியில் ஏற்கனவே பல தோழமை கட்சிகள் இருப்பதால் தொகுதிகளை பங்கீடு செய்வதில் தொடர்ந்து சிக்கல் நீடித்து வருகிறது. ஒருவேளை இந்த கூட்டணி உறுதியானால் அது தமிழக அரசியலில் மிகப்பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்தும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. எப்படி பார்த்தாலும் வரும் சட்டமன்ற தேர்தல் ஒரு மாறுபட்ட தேர்தலாக இருக்கும். மக்கள் விரும்பும் அணி நிச்சயம் வெற்றி பெறும். ஆட்சியில் பங்கு என்ற கருத்து தற்போது ஓங்கி ஒலிக்க துவங்கிவிட்டது. அந்த வகையில் கூட்டணி கட்சிகளும் அமைச்சரவையில் அங்கம் வகிக்க வாய்ப்புகள் உள்ளது. இந்த நிலையில்தான் பிரேமலதா விஜயகாந்த் திமுகவுடன் கூட்டணி சேர அதிக வாய்ப்பு இருப்பதாகவும், ஏனென்றால் இந்த தேர்தலை பொறுத்தவரையில் ஆளும் கட்சியான திமுகவே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. குறிப்பாக அதிமுக 2-3 பிரிவுகளாக பிரிந்திருக்கிறது. புதிதாக கட்சி ஆரம்பித்துள்ள விஜயின் கட்சிக்கு இளைஞர்களின் வாக்கு கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. இதனால் தேமுதிகவின் வாக்கு வங்கி தனியாக நின்றால் குறையும் என்ற நிலையில் திமுகவுடன் தேமுதிக கூட்டணி சேர்வது தற்போது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனை அதிகாரப்பூர்வமாக தை மாதம் 1ஆம் தேதி பொங்கல் அன்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அறிவிப்பார் என்று நம்பத்தகுந்த தகவல்கள் வெளிவந்துள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று எந்த கட்சி ஆட்சி அமைக்கும் என்பது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.